தனக்குத்தானே துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிற ஒரு நபர். அவர் ஏன் அப்படி செஞ்சாரு? அவரோட மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மமான காரணம் என்ன? கன்னடத்திலிருந்து இப்போ தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகி இருக்கிற Rippan Swamy படத்தோட கதைய இப்போ வாங்க பாப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, ஒரு அழகான கிராமத்துல Rippan Swamy தன்னோட மனைவி மற்றும் நண்பர்களோட வாழ்ந்துட்டு வராரு. இவரு சம கோவக்காரர். எப்போ யார்கிட்ட சண்டைக்கு போவாருன்னே தெரியாது. இதனாலேயே இவரை சுத்தி ஊருக்குள்ள ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க. ஒரு கட்டத்துல Rippan Swamy பண்ண ஒரு தப்பான காரியத்தால அவரோட நண்பர்களே இவருக்கு எதிரியா மாறுறாங்க. இப்போ இவரை சுத்தி நாலா பக்கமும் ஆபத்து சூழ்ந்து நிக்குது. கடைசியில Rippan Swamy தன்னோட மரணத்தை தேடி போக என்ன காரணம், அந்த மர்மம் என்னங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதை. படத்தோட பலம்னு பார்த்தா அந்த கிராமத்து வாழ்வியலும் இயற்கை எழில் கொஞ்சிற காட்டு பகுதியும் தான். அங்க இருக்கிற மக்கள், அவங்களோட வேட்டை கலாச்சாரம் இதெல்லாம் ரொம்ப யதார்த்தமா காட்டியிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே ஹீரோவோட கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணிருக்காங்க. ஹீரோவுக்கு எப்போ என்ன நடக்கும்னு ஒரு பயமும் எதிர்பார்ப்பும் படம் முழுக்க இருந்துகிட்டே இருக்கு. மியூசிக் மற்றும் ஒளிப்பதிவு படத்தோட விறுவிறுப்புக்கு நல்லாவே உதவி செஞ்சிருக்கு. சண்டை காட்சிகள் மற்றும் மேக்கிங் எல்லாமே ஒரு தரமான ரூரல் த்ரில்லர் பார்த்த உணர்வு கொடுக்குது. ஆனா படத்துல சில இடங்கள்ல கதை என்ன நடக்க போகுதுன்னு நம்மளாலேயே ஈஸியா கணிக்க முடியுது. இன்னும் கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு கதையை கொண்டு போயிருக்கலாம்னு தோணுது. திரைக்கதை சில இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையா போற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னா, படத்துல வயலன்ஸ் மற்றும் சில இன்டிமேட் சீன்ஸ் இருக்கு. அதனால ஃபேமிலியோட பார்க்காம தனியா பார்க்கறது நல்லது. மொத்தத்துல இந்த Rippan Swamy ஒரு டீசென்டான ரூரல் த்ரில்லர் படம். இந்த படத்துக்கு நம்ம சேனல் கொடுக்கிற ரேட்டிங் 5.2. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.